சந்தித்த பிறகு நாம் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். அந்த கூட்டத்தை அந்த அந்த பேரிடரை எல்லாருமே பிரமாதமாக நம்ம சமாளித்தோம். அதிலே குறிப்பாக வந்து நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் சொல்லணும், ரொம்பவும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன பண்ணேன்னா, அந்த அந்த கல்லுப்பட்டியில் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டது என் ஊர் தான். அதாவது அந்த சென்னையிலே அதிக மழை பெஞ்சது என் ஊர் தான். அப்படி நினச்சிக்கிட்டு வந்து அதே சட்டமன்ற உறுப்பினர் அடிச்சுட்டு அதை விட்டு மடிப்பாக்கம் வந்தோம். மடிப்பாக்கம் வந்தால் மடிப்பாக்கத்தில் இப்போ பெரிய அளவில் சமீனா அந்த நான் அந்த வட்ட செயலாளர் ரஞ்சித்லாம் வச்சுக்கிட்டு பெரிய இது சமாளிச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ஜெய் வார்டில் சர்லி ஜெய் அந்த கொட்டு மாடியிலே சட்டமன்ற உறுப்பினர் கூட்டின்னு போயிட்டு அங்கே சில மோட்டார்லாம் ரெடி பண்ணி உதவி பண்ணிட்டு வந்தோம். அதே மாதிரி மணிகண்டன் அவருக்கு தெரியும், அவர் வந்து மற்றவர்கள் உதவி செஞ்சாலும் செய்யணும், தனியாக அவரே அவருடைய வார்டை எப்பவுமே அவருடைய தனித்திறமையை காட்டி சமாளிப்பவர். இதெல்லாம் பார்த்துட்டு போனால் பாபு வார்டு தான் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிக்கப்பட்டது. அந்த ஊர் அது வந்து கிட்டத்தட்ட தனி தீவு மாதிரி ஆகி போச்சு. அந்த வார்டுக்குள்ளே யாரும் போகவே முடியல, அவ்வளோ தண்ணி. அவரை கான்டாக்டும் பண்ண முடியல. அவர் என்ன நினச்சிட்டாங்க, மேலெல்லாம் பாபு அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை பொழுது, அங்கே எந்த வித வேலையும் நடக்கிற பொழுது அங்கேருந்து வர கம்ப்ளைண்ட்டுக்கு பதிலும் சொல்ல முடியல. ரெண்டு நாள் போகவே முடியல யாரும். அப்புறம் அந்த மறுநாள் நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் எப்படியாவது, ஏன்னா அவர் வார்டு வந்து பொறுப்பு வந்து வேலு மூத்த அமைச்சர் வேலு போட்டுருக்காங்க, எப்படியாவது அவர் கான்டாக்ட் பண்ணி அவர் போய் சிஎம் ஆஃபீஸ் சொல்லிட்டார், பாபு ஒன்றும் ஒரு கம்ஸ் கான்டாக்டே பண்ண முடியல. அந்த அதுக்கப்புறம் தான் நான் பண்ணேன். என் கார் மட்டும்தான் அந்த வந்து வேறு யாரெல்லாம் நிற்கிறான், கார் எடுத்துகிட்டு அந்த பள்ளிக்கரணை பிரிட்ஜ் வரைக்கும் வந்துட்டு அதுக்கு மேலே லாரியே போக முடியல. அதுக்கப்புறம் ஒரு ஜேசிபி ஒன்று எடுத்துக்கிட்டு எப்படியாவது பாபு பிடிச்சி அவங்க மேலே உத்தரவுன்னு சொல்லிட்டு பாபு போய் பார்த்தா தான் தெரியுது. அவர் அந்த சமூக நல கூடத்தில் வச்சுக்கிட்டு அவருக்கு அந்த செல்ஃபோன் அவர் சார்ஜ் போடல தவிர அந்த ஒரு சமூக நல கூடத்தில் அரிசி மூட்டைகள் அடிக்கின்னு மளிகை சாமானை வச்சுக்கிட்டு சாப்பாடை செஞ்சு ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி போட்டு பிரம்மாண்டமாக பண்ணிருக்கிறார். அப்புறம் அவர் உடனே மேலேருந்து அவர் ஃபோனை பண்ண வச்சு அதுக்கப்புறம் வேலன்னு போய் அதுக்கு ஏன்னா அவ்வளோ பிரமாதம். ஏன் அதை பாபு சொல்கிறேன்னா, அப்போ நேரில் போய் பார்த்தப்போ தான் தெரிஞ்சுது எவ்வளோ ஒரு பிரமாதமான வேலை செஞ்சார். வெளி உலகம் தெரியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தொடர்பு வந்து அதுக்கப்புறம் வேலு மந்திரியும் போயிட்டு வேலனை போயிட்டு அதெல்லாம் பார்த்தாரு. அது சிறப்பாக இருந்தது. அது ஒரு உதாரணம். அதே மாதிரி தான் நம்ம லட்சுமியும் ரொம்பவும் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதி பள்ளிக்கரணை பிரகாஷ் லட்சுமிலாம் பயங்கர, அதனால என்னால் போக முடியல அவங்க வார்டெலாம் என்னால். அந்த ஆ
எல்லாம் போறாங்க. நீங்க வந்து அதை கொஞ்சம் பார்த்துட்டு சரி பண்ணி கொடுத்தாக்கா பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா தண்ணியில் விழுந்து எல்லாம் பேகு டவுசர்லாம் நனைஞ்சு எடுத்துன்னு போறாங்க. அது போட்டோ எடுத்து அனுப்பிச்சு
இல்லை ஏரியில் வருதாம்மா, அது ஏரியில் வருதா?
அது பாதி வருதுன்னா பாதி வரல.
சரி நான் பார்த்துறேன்.
எனக்கு அது ரோடா போனா கூட மண்ணு அதில் ரெண்டு மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணி கொடுத்தா கூட எனக்கு போதும்.
சரி கரெக்டாக பண்ணுவோம்.
அவங்க நடந்து போறது மூப்பனார் தெரு, வெங்கடேசன் தெரு, பச்சையம்மன் கோயில் தெரு, இந்த மூணு தெருவும் நீங்க அண்ணா வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு அதை பண்ணி கொடுக்கணும்.
அந்த தெரு என்ன தெருக்கள்
ஸோ அதுக்கப்புறம் நிறைய தெரு, வீரத்தமிழ் கோயில் தெரு, ஜெயச்சந்திரன் நகர், சாய் கணேஷ் நகர், திருவள்ளுவர் நகர், அத்தனை தெருக்களில் வந்து நிறைய தெரு. சொல்லுங்க. சரிங்க.
சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களும், மண்டல குழு தலைவர் அவர்களும், கல்வி நிகழ்வு அவர்களும், அதிகார அனைத்து அதிகாரிகள், மாமன்றர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த மழைக்கால பேருந்துகளில் சிறப்பாக பணியாற்றிய அனைத்து அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தேரி மழைநீர் வெளியேற திருவிக்கா தெருவில் சிமெண்ட் பைப் அமைத்து தர வேண்டும். இது மட்டும் தான் ஒரு கோரிக்கை. மற்றபடி எல்லாம் சிறப்பாக பணியாற்றினாங்க. அதுக்கு அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பள்ளிக்கரணை பகுதி மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதியாக இருந்துச்சு. அதில் துரிதமாக நடவடிக்கை, உடனடியாக நடவடிக்கை எடுத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்கள் பகுதி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களோட பகுதிக்கு ஒரு அமைச்சரே உடனடியாக அறிவித்து மக்களுக்கு தேவையான நிவாரணப் பணிகள் என்னென்ன என்று அறிந்து உடனடியான பால், பிஸ்கெட்டு, தண்ணி, பிரெட்டு போன்ற அத்தியாவசிய பொருள்களை உடனடியாக சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு அண்ணன் ஏவா வேலு அவர்கள் உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவர்களிடத்திலே நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் பகுதிக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் அவர்களிடம் நீங்கள் கேட்டு பெற்று உங்களோட மக்கள் எந்த விதமான பாதிப்பும் இல்லாத பார்த்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு உத்தரவிட்டார்கள். நானும் அவர்களை சென்று ஒரு இரண்டு மணி நேரம் கொஞ்சம் தாமதம் இருந்தால் நான் என் பகுதிக்கு சென்று சில வேலைகளை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இருந்தாலும் கூட அவர் உடனடியாக அவரோட ஆட்கள் மூலியமாக களத்தில் இறங்கி மக்களுக்கு சென்றடையக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தாமதப்படுத்தாமல் உடனடியாக சென்றடைய காரணமாக இருந்து என் மக்களுக்கு அவர் வந்து எல்லா விதமான விஷயங்களும் செய்து தந்தார்.
இல்ல இல்ல நான் naval department, assistant commissioner of police, நம்ம என்டிஆர்எஃப் டீம், டெல்டா டீம், இவங்க எல்லாம் வந்தாங்க.
எல்லாரும் வந்தாங்க. கூப்பிட்டு அமைச்சர் சுத்தி சுத்தி வந்தாரு.
ஆனா தெரியல, நான் வந்து அந்த அளவுக்கு மக்கள் பாதிக்க நான் சொல்றதுக்குள்ள நீங்க பேசிட்டீங்க.
சொல்லுங்க. இல்லம்மா, எனக்கு உதவி கம்மியா வந்ததுன்னா நான் தலையிட வேண்டியதா போயிடுச்சு.
இல்ல, நானும் பத்தல பத்தல.
அதிகமா உதவி பண்றது உங்க வார்டு தான். அது எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது எங்க உதவி நீங்க.
புயல் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட இடத்திற்கு எம்எல்ஏ அவர்களும் சேர்மன் அவர்களும் மற்றும் ஏசி மற்றும் ஏ ஸ்கொயர் இஇ ஏஇ அவர்களும் அவரோடு பணியாற்றிய அனைத்து அரசு உதி ஊழியர்களும் ஊழியர் அவர்களுக்கும் கவுன்சிலர் சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் நன்றியையும் பாராட்டுதல் பணியாற்றி அவர்கள் அவரோட வேலையை சிறப்பாக செஞ்சு கொள்வதற்கு மாமன்ற உறுப்பினர் சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சுகாதாரத்துறைக்கு. மற்றும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆளுகளே வந்து மரம் கட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாலே கூப்பிட்ட வேளையில் ஓடி வந்து மரத்தை கட் பண்ணி நைட்டு ஆனாலும் எந்நேரம் ஆனாலும் லாடரோட வண்டி கொடுத்ததற்கும் இபி ஆளுகளுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது சென்னை நம்ம கார்பரேஷன் பார்க் பார்க் சொல்லு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
கொடுத்தாங்க, எல்லாம் நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. நைட்டும் அந்த வேலை செஞ்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் சும்மா நல்லா வேலை செஞ்சு கொடுத்தாங்க. எங்களுக்கு அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு அவங்க சீரும் சிறப்புமாக செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யணும். நான் மெட்ரோ பணிகளுக்கும் பாதாள சாக்கடை திட்டம் அதை பற்றி செய்யும் போதும் நிறைய ஸ்ட்ரீட் லைட்டின் கேபிள்கள் வந்து கட் ஆயிடுச்சு. அதை எனக்கு புதுசாக மாற்றி புது கேபிளாக போட்டி கொடுத்துட்டா நல்லா இருக்கும்.
நம்ம இபி
உறுப்பினர் நம்ம அண்ணன் அவர்களுக்கும், மண்டல குழுத்தலைவர் அவர்களுக்கும், நம்ம எஜுகேஷன் சேர்மன் அவர்களுக்கும், plus A C sir, E E sir, A C sir, இவங்க எல்லாமே இரவு பகல் பார்க்காம எங்கள் வார்டில் நான் என்ன கேட்டாலும் கொடுத்தாங்க. போட்டு கேட்டேன், அவங்க க கடைசியாக வந்தேன்.
இருங்க, நல்லா சொல்லிக்கிறாரு, நீங்க சொல்லுப்பாங்க.
இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சாங்க. என் கூட ஏஐ வந்து ஏஐ ஏஎஸ் அஞ்சு நாள் இந்த ஜோன்லேயே தங்கியிருந்தாங்க. என் கூடயே பயணிச்சாங்க, சொல்கிற வேலையை செஞ்சாங்க. ரெஸ்கியூ பண்ண
அந்த ஏ யாருப்பா? வெரி குட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ
ரெஸ்கியூ பண்ண ஆளுங்களை கொண்டு போயிட்டு நான் வந்து அந்தந்த
ஏ ஸ்கொயரு நீங்கள் தான். வெரி குட். ஆ ஆ
ரெஸ்கியூ பண்ண ஆளை கொண்டு போயிட்டு ரேஷன் இது சாரி ரயில்வே ஸ்டேஷன்லையும் ப்ளஸ் வந்து அவங்க போக போக போகிற இடத்துக்கான மெட்ரோ ட்ரெயின்லையும் நான் வந்து என்ன பண்ணேன், அந்த அந்த டைமில் கார் போகாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு லாரியை கேட்டு அந்த லாரியில் ஏற்றி கொண்டு போய் அவங்க எங்கேருந்து அந்த மெட்ரோ வாட்டர் போகணுமா, மெட்ரோ ட்ரெயின் போகணுமா, அங்கெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு ஒரு ஆளை போட்டு அனுப்பிச்சு எல்லாம் ரெடி பண்ணாங்க. ரெண்டாவது அங்கே இருக்க மக்களுக்கு பால் பாக்கெட்டு, ப்ரெட்டு பாக்கெட்டெல்லாம் உடனே சொன்னேன், உடனே எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. பண்ணி கொடுத்த எல்லா அனைவருக்கும் நன்றி. இதுக்கெல்லாம் காரணம் ஏசி சார். ஏன்னா ஏசி சார் நான் வந்து சில சில தொடர்பு கொள்ள முடியும்னா ஏசியை கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஏசிட்டு சொன்னேன். ஏசி உடனே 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 வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு. ரெண்டாவது எங்கள் சட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஃபோன் பண்ணி உங்கள் ஏன்னா நீங்கள் கல்லுக்கூட்டில் மாட்டி உங்களை தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணனும் ஃபோன் பண்ணி, அண்ணா இது மாதிரி பிரச்சனை இருக்குது, இது மாதிரி அவர் உடனடியாக நான் தொடர்பு பாதி சொல்கிறோம், என் பாதி வரைக்கும் முடிச்சு கொடுத்தது அவர் தான். அதனால் எங்கள் அந்த பாதிப்புலேருந்து மீண்டு இப்போ மக்கள் நல்லபடியாக இருக்காங்க. அதே போல் வந்து நிவாரண பூர்வமாக ஒரு வீடு தவறாத அனைவருக்கும் ஒரு வீடு தவறாமல், இது உண்மை, அஞ்சு கிலோ அரிசியும் பெட்ஷீட்டும் கொடுத்தோம். ரெண்டாவது இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுத்த தமிழக அரசு நன்றி, நல்லபடியாக போயின்னு இருக்கு. இப்போ வந்து நிறைய ஃபேக் ஃபார்ம்ஸ்லாம் வந்திருக்கு, அது கண்டுபிடிச்சி அதை இது இது பண்ணணும், செக் பண்ணணும். விடுபட்ட ரேஷன் கார்டுகள் அந்த கார்டுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
தமிழச்சி தங்கபாண்டியன் அக்கா அவர்களுக்கும் மற்றும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா அவர்களுக்கும் மண்டல குழு தலைவர்களுக்கும் தூத்துக்குடி மாவட்டம் கீதா ஜீவன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் ஊழியருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பிறர் மாவட்டத்திலிருந்து வந்து பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கும் பொருள் கொடுத்து உதவிய அனைத்து பெருமக்கள் மனமார்ந்த என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அதே மாதிரி ரெண்டு குறை இருக்குன்னா இந்த
சர்மிளா தேவிக்கு ஒரு நன்றி சொல்லணும் இந்த இடத்துல. வெளி மாவட்டத்துலேருந்து வந்து வேலை செய்ய துப்புரவு பணியாளர் யாருமே நான் உட்பட சொல்லலை, அதுக்கு நன்றி சொன்னேன், உங்களுக்கு நன்றி. ம்
இந்த மாதிரி இந்த குபேர முன்சாமி தெருவில் வந்து மழைநீர் பா போட்டிருக்காங்கன்னா அதை வந்து சரியான சுவரு எழுப்பாதனால பன்னெண்டாவது மண்டலத்துல இருந்து தண்ணி வெள்ளம் வந்து பெருசா பாதிக்கப்பட்டது. அது ஆனா உடனே வடிஞ்சிருச்சு.
ம்
அதை திருப்பி சரி செஞ்சு கொடுத்தா அங்க திருப்பி பாதிப்பு எதுவும் ஏற்படாது.
சரிங்க. அது எந்த இடமா?
அதே குபேர முன்சாமி தெரு.
அது எந்த இடத்துல? குபேர முஸ்லிம் சார்.
ஆறு தெரு இன்னொரு ஒருத்தர் ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க.
ஓ, அந்த கான்ட்ராக்டர் ப்ராப்ளம் அங்கேயே வந்து
ஸோ அது வந்து நம்ம இபி துறைன்றதுனால கவுன்சிலராக பேச முடியல. பட் பப்ளிக் என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லா கோரிக்கையும் கவுன்சிலர் கிட்ட தான் கொண்டு வராங்க.
இல்லை, எந்தெந்த தெரு எழுதி கொடுங்க, நான் பார்த்து பண்ணி தரேன் சார். ஏன்னா நம்ம ஈலாம் நல்லா உடனே ஒர்க் பண்ணுறாங்க.
அதே போன்று.
இல்லை இல்லை இல்லை, இபி இது இபி எலக்ட்ரிக்கல் பிரச்சனை, இது இபி டேன்டிப் பிரச்சனை.
த தனி கான்ட்ராக்டர் இபி தான் நல்லா பண்ணி தர சொல்லுங்க, பண்ணலாம்.
அது ஒட்டுமொத்தமாக அந்த வீட்டுங்களுக்கு இணைப்புக்கு ஒரு தனி கான்ட்ராக்டர்.
எந்த தெருன்னு சொல்லுங்க.
இப்போ அந்த கான்ட்ராக்டர் வந்து ரொம்ப லோ லெவலில் போட்டு ஒர்க்கை நிறைய மைனஸில் போட்டு எடுத்துட்டு வேலை செய்ய முடியாமல் அவங்க வீட்டு உரிமையாளர்கிட்ட காசு வாங்கி செய்யலான்னு அவங்க அவங்க ஒரு இதில் வந்து டெண்டரை எடுத்துட்டாங்க.
குற்ற நம்பிக்கை
நம்ம என்ன சொல்கிறோம், தொகுதி முழுவதும் வீட்டு உரிமையாளர்கிட்ட யார் கையிலும் காசு வாங்கக்கூடாதுன்னு கண்டிஷனாக வந்து அந்த கூப்பிட்டு சம்மந்தப்பட்ட துறை அலுவலர்கிட்ட
குறைகளை ஆகட்டும், அதிகாரிகளுக்கு வேண்டிய உதவிகளையும் நல்ல முறையில் செய்து கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர். அதேமாதிரி குறிப்பாக என்னுடைய வார்டில் கூட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் ஏழு நாட்கள் காலையில் ஆயிரம் பேர், சாயங்காலம் ஆயிரம் பேர் கணக்கு போட்டு கொடுத்தோம். அப்போ அப்போ கொஞ்சம் கூட அதுக்கு வந்து அவர் முகம் சுளிக்காமல் எனக்கு நேரம் ஒதுக்கி காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுவார், சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் வந்து நிவாரண கொடை கடைசி வரைக்கும் இருந்து சும்மா துவக்கி வச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி நம்ம தொகுதி முழுக்கும் அதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்குமா போயிட்டு அந்த நிவாரண பணிகளை வழங்கிய பணியாக இருக்கட்டும், எந்தவித குறைகளை சொன்னாலும் நம்முடைய நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவருக்கு வந்து தொடர்ந்து பத்து வருஷம், நிறைய பேர் இருபது வருஷங்கிற சட்டமன்ற உறுப்பினர் கூட இப்போ நம்ம தொகுதி பெரிய தொகுதி, சில தெருக்கள் சில தெருக்களில் ஒரு பிரச்சனைகள் அதெல்லாம் கூட தெரியாமல் இருக்கும். ஆனால் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பொறுத்த வரைக்கும் அது முகஸ்துதிக்காக நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மூலை முடுக்கு எல்லாமே தெரியும், எல்லாருடைய பிரச்சனையும் தெரியும். அனைத்து பிரச்சனையும் தெரிந்து கொண்டு கொண்டு விரல் நுனியில் வைத்துக்கொண்டு அனைத்து பகுதிகளுக்கு சென்று இந்த குறிப்பாக இந்த இந்த மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட வெள்ள நீர் பாதிப்புகளை அவர் இருந்து பார்த்தமைக்காக இந்த மண்டல குழு அவரை பாராட்டுகிறது, நன்றி தெரிவிக்கிறது. அது அதே மாதிரி ஏற்கனவே எல்லா மண்டல உறுப்பினர் எல்லா அனைத்து அலுவலருக்கும் நம்ம இந்த மண்டல குழுவில் நன்றி குழு அதையும் இப்போது நினைவில் கொண்டு வந்து இப்போ வந்து நம்ம அதுக்காக உணவு சொல்லி ஒன்று கெட் டுகெதர் ஒன்று ஏற்பாடு பண்ணி அதையும் உங்கள்கிட்ட நான் சொன்னேன். சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது ஏன் அது திரும்ப சொல்கிறேன்னா,
சாலைகளை செப்பனிடுகின்ற பணிகளை நம்முடைய சென்னை மாநகராட்சி அலுவலர்கள் ஏஇ முதல் கொண்டு அதற்கான நடவடிக்கைகள் நீங்கள் எடுத்திருப்பீர்கள். இருந்தாலும் கூட அதை துரிதப்படுத்தி எங்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் பள்ளங்கள் பாதிப்பு இருக்குது, சாலையை உடனடியாக அர்ஜென்ட்டுக்கு நம்ம சாலையை துண்டித்திருப்போம், அந்த சாலைகளுடைய நிலை என்ன, அந்த சாலைகளை உடனடியாக பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அந்த பாலத்தை அந்த சாலைகளை புதுப்பிப்பதற்கான அந்த பணிகளை நீங்கள் விரைந்து முடிக்க வேண்டும். இப்போ ஃப்ளட்டில் அடிப்பட்ட சாலைகள் என்று கண்டிப்பாக சென்னை மாநகராட்சியில் ஒரு விவரத்தை கேட்டிருப்பார்கள். இந்த விவரத்தில் எல்லா சாலைகளையும் சேர்த்து அந்த ஒப்பந்தங்கள் விடப்பட்ட சாலையை தவிர மீதி இருக்கின்ற சாலைகளை எல்லாம் சேர்த்து அந்த சாலைகளையும் நாம் பணிகளை செய்வதற்கு விரைந்து முடிப்பதற்கு நிதிகளை ஒதுக்கிடும் பொழுது நம்முடைய பதினாலாவது மண்டலம் அதிகப்படியான நிதிகளை பெற்று மாமன்ற உறுப்பினர்களோடு கலந்து பேசி எந்தெந்த சாலைகள் நீங்கள் எடுத்திருக்கின்ற அந்த பட்டியலையும் அவர்களிடமும் சரிபார்த்து ஏதாவது விடுபட்டிருந்தால் உடனடியாக சேர்த்து அதை சம்பந்தப்பட்ட மேல் அலுவலர்களுக்கு அனுப்பி அந்த பணிகளை நீங்கள் விரைந்து முடித்தால் மட்டும்தான் இந்த மழை வெள்ளத்தில் மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து மீட்டெடுத்த மக்களுக்கு இன்றைக்கு நிவாரணமாக ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கி கொண்டிருந்தாலும் இந்த மகத்தான பணிகளுக்கெல்லாம் நாம் இந்த சாலைகளை புதுப்பிப்பது என்பது மிக அவசியம். அதை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த சாலைகளையும் அதே போல குடிநீர் தொட்டிகள் பழுதடைந்துள்ள குடிநீர் தொட்டிகளை இந்த ஓரிரு நாட்களுக்குள் மாற்றியும், அதே போல மின்சார வாரியத்தினுடைய மின் விளக்குகள் அந்த ஸ்ட்ரீட் லைட்ல ஏதாவது மின் விளக்குகள் எரியவில்லை என்றாலும் உடனடியாக அந்த மின் விளக்குகளுக்கு அந்த புதிய விளக்குகளை மாற்றி அந்த விளக்குகளை உடனடியாக எரிய வைப்பதற்கும், இந்த மின் விளக்குகள் எரிகின்ற இடத்துலலாம் மரங்க வந்து நிறைய இடத்துல அந்த செடிகள் அந்த மின் விளக்குகளை மறைத்து கொண்டிருக்கிறது. அது அந்த சாலையில் நேரடியாக அந்த வெளிச்சம் வர்றதில்லை. அதனால் அந்த சாலைகளை இப்பொழுது இன்றையிலிருந்தே அந்த சம்பந்தப்பட்ட சேர்மன் நான் வந்து ரெண்டு காரை பாழ் பண்ணிட்டு வந்துட்டோம் தண்ணியில விட்டு. நீங்க எப்படி வந்தீங்கன்னு கேட்டால் நாங்கள் போய் வேளச்சேரி போய் எப்படி சார் சைதாப்பேட்டை போய் வந்தீங்களா, கிண்டி போய் கிண்டி போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இந்த ஓஎம்ஆர் சாலையை பிடிச்சி வந்தோம்னு. அதனால் துரைப்பாக்கம் ரேடியல் சாலையும் மிகப்பெரிய அளவில் மழையால் சூழப்பட்டது. வேளச்சேரி பிரிட்ஜும் பள்ளிக்கரணை பிரிட்ஜும் அதற்கு இறங்கிறதுக்கு வழியே இல்லை, மழையால் பாதிக்கப்பட்டது. இவ்வளவு பெரிய அளவில் ஒரு தீவு பள்ளிக்கரணைக்கு பார்த்தீங்கன்னா அந்த டென்டல் காலேஜ் அங்கிருந்து போகிறதுக்கு வழி இல்லை, சோழிங்கநல்லூர் மேடவாக்கம் போகிறதுக்கு வழி இல்லை, தொலைத்தொடர்பு எங்கேயுமே இல்லை. மிகப்பெரிய சவாலாக இந்த இந்த சூழல் இயற்கை சீற்றத்தை நாம் சமாளித்திருக்கின்றோம். அதுக்கு போட்டு அதெல்லாம் ப மடிப்பாக்கத்தில் அதிகமாக போட் பண்ணியிருக்கோம். நம்ம பள்ளிக்கரணை போன்ற இடங்களுக்கு, பெருங்குடி போன்ற இடங்களுக்கெல்லாம் தேவைகளை மாமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அலுவல் பெருமக்கள், பொதுமக்கள் யார் கேட்டாலும் உடனடியாக அதை அனுப்பி அதன் மூலமாக இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அந்த மக்களை காப்பாற்றுகின்ற மகத்தான பொறுப்பை செய்திருக்கின்றோம். அந்த சாப்பாடு விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரிலாம் இல்லை, தனியாரிடம் ஒப்படைச்சு தனியாருக்கிட்டே சாப்பாடு தரமான அந்த உணவுகளை வழங்குகின்ற ஒரு நிலையை நிச்சயம் நாம் சென்னை மாநகராட்சியினுடைய இந்த வருவாய்த்துறை அலுவலர்களை நாம் பாராட்ட வேண்டும். அதற்கு வாகனங்கள் கிடைக்காத ஒரு சூழல், அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு மணி நேரம் மணி நேரம் தாமதமாக வந்தாலும் கூட நேரத்திற்கு வருகை தந்து அந்த உணவுகளை வழங்கிய அவர்களுக்கும் அதற்கு பணியாற்றிய அனைத்து நல்ல செயல்பாட்டாளர்களுக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றியை சொல்லி, தொடர்ந்து பதினாலாவது மண்டலம் பதினஞ்சு மண்டலங்களில் பல நிலைகளில் உயர்ந்து கொண்டு இருக்கின்ற ஒரு மண்டலமாகவும் பல பணிகள் இங்கே நடைபெறுவதனால் நாம் தலை நிமிர்ந்து தமிழக முதல்வருக்கு இன்றைக்கு பதில் சொல்லாத ஒரு நிலை, பொதுமக்களிடம் பதில் சொல்லாத ஒரு நிலையை தமிழக முதல்வர் அவர்கள் நமக்கு உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து அவருடைய பணியில் நாமும் இந்த பதினாலாவது மண்டலம் பெருமைக்குரிய மண்டலமாக இந்த பதினோரு வார்டுகளும் இன்றைக்கு சிறப்பான முறையில் மக்கள் மத்தியில் நற்பெயரை பெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி இந்த அலுவலர் பெருமக்களுக்கும் அனைத்து கடநிலை ஊழியர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஒன்று முதல் பதினோரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஆம் என்பவர்கள் ஆம் என்பங்க.